நஹ்மது நுஸல்லி அலா ரசூலில் கரீம், அம்மாபாத். ஒவ்வொரு ஜும்மாவினுடைய இரண்டாவது உரையிலையும் நடைமுறையில் என்ன விஷயங்கள் இருக்கிறதோ அதைத்தான் பெரும்பாலும் அல்லாஹுடைய தூதர் மக்களிடத்தில் எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் எவ்வளவுதான் ஒரு மனிதர் இஸ்லாத்தை பின்பற்றினாலும் நன்மையை வைத்து தான் இறைவன் நம்மளை அடையாளப்படுத்துவார். எந்த அளவுக்கு நீங்கள் நன்மை சம்பாதிக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு தீமையை தங்களுடைய வாழ்க்கையில் நாம் குறைக்கிறோமோ, அந்த நன்மை தான் மறுமையில் நமக்கு சொர்க்கத்தை வழிவகுத்து கொடுக்கும். அப்போ நன்மை சம்பாதிக்கிற விஷயத்தில் நாம் அதிகம் அதிகமாக போட்டி போடக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அப்படி நன்மை சம்பாதிப்பதில் இறைவன் நமக்கு பல வழிகளை கற்றுத்தரான். இந்த ஜும்மாவுடைய நாளில் நன்மை சம்பாதிப்பதற்கு வழி இருக்கிறது, தர்மத்தினால் நன்மை சம்பாதிப்பதற்கு வழி இருக்கிறது, தொழுகையின் மூலமாக நன்மை சம்பாதிக்கிற வழிகள் இருக்கிறது, நல்ல வார்த்தைகளை பேசுவதின் மூலமாக இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்களை தங்களுடைய வாழ்க்கையில் பின்பற்றுவதின், இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையுமே இறைவன் நமக்கு நன்மை நாடிக்கொண்டே இருக்கிறார். அதிலும் குறிப்பாக ரமலானுடைய மாதத்தில் அதிகம் அதிகமாக இறைவன் நன்மைகளை வாரி வழங்குகிறான். நன்மைக்கென்று உரித்தான ஒரு மாதமாக ரமலானுடைய மாதத்தை இறைவன் தேர்வு செய்திருக்கிறான். அந்த மாதத்துல தான் இறைவன் குரானை இறக்குனா. 1க்கு 10 நன்மையாக இறைவன் மதிப்பிடுகிறான். அதில் நன்மைகளை அதிகமாக நீங்கள் செய்யுங்க அப்படின்னு இஸ்லாம் நமக்கு வழி நடத்தி காட்டுகிறது. அப்போ இன்னும் நாம் ரமலானுடைய மாதத்தை அடுத்த மாதங்களில் மார்ச் மாதத்தினுடைய 1-2 நாட்களில் நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. அப்போ அந்த மார்ச் மாதம் முழுவதுமே ரமலானுடைய மாதமாக பிறை பார்க்கப்பட்டதிலிருந்து நோன்பு நோக்க ஆரம்பிச்சிருவோம். குரான்களை அதிகமாக பல மக்கள் ஓதுவார்கள், தான தர்மங்களை அதிகமாக செய்வார்கள், தீமையான காரியங்களிலிருந்து விலகி நன்மையான காரியங்களில் ஈடுபட வேண்டும் என்று சொல்லி முயற்சி செய்வார்கள். அப்போ இப்படி எல்லாமே நாம் செய்கிறது இறைவனிடத்தில் நன்மையை எதிர்பார்த்து தான். அப்போ நன்மை மட்டும்தான் மறுமையில் நமக்கு வழி நடத்தி செல்லும். அதனால தான் நோன்பை பொறுத்த வரைக்கும் அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிற பொழுது அஸ்ஸியாமு ஜுன்னத்துன், நோன்பு என்பது ஒரு கேடயமாக மனிதனுக்கு இருக்கிறது. போர்க்களத்தில் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு எப்படி கேடயத்தை ஒரு மனிதர் பயன்படுத்துவாரோ அதுபோல நோன்பை ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்க்கையில் நோக்கிற பொழுது, அதில் நன்மைகள் செய்கிற பொழுது அது அவருக்கு ஒரு கேடயமாக அவருக்கு திகழ்கிறது என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க. அப்ப நாம் பல தவறுகளில் ஈடுபட்டிருக்கலாம், பல நன்மையான காரியங்களை தங்களுடைய வாழ்க்கையில் செய்யாமல் இருக்கலாம். ஆனால் அதிகம் அதிகம் அளவிற்கு நன்மை சம்பாதிப்பதற்குண்டான ஒரு மாதமாக ரமலானுடைய மாதத்தை ஒவ்வொரு வருடமும் அல்லாஹுடைய தூதர் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். அப்போ நம்மில் பெரும்பாலான மக்களை நீங்கள் யோசிச்சு பாருங்கள், போன வருஷம் உயிரோடு இருந்த சில ஆட்கள் நம்மளோடு பள்ளியில் தொழுதவங்கெல்லாம், நோன்பு நோற்றவர்கள்லாம் இன்றைக்கு இந்த வருடங்களில் இல்லை. நாம் என்னைக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு மரணத்தை பொறுத்த வரைக்கும் வயது வித்தியாசங்கள் இல்லாமல் சிறியவர்களிலிருந்து பெரியவர் வரைக்கும் ஒவ்வொரு மரண செய்திகளை நம்மளுடைய காதுகளில் நாம் கேள்விப்பட்டு கொண்டு தான் இருக்கிறோம். அப்போ நம்மளுடைய மரணம் என்பது இன்றையா நாளையா, எந்த வருடத்தில் எந்த மாசத்துல என்பது எதுவுமே தெரியாது. அப்போ இந்த ரமலானை இறைவன் நமக்கு கொடுத்திருந்தால், அதில் நாம் வாழ்ந்திருந்தால் அதை வீணடிக்காமல் அந்த மாதத்தை முழுமையாக நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய மாதமாக இருக்கிற காரணத்தினால் அதிகம் அதிகமாக நன்மைகளை சம்பாதிப்போம், குரானை ஊதுவோம், நோன்புகளை விடாமல் வைக்கக்கூடிய மக்களாக இருப்போம், அதில் தான தர்மங்களை அதிகப்படுத்துவோம், தீமைகளை விட்டுவிட்டு நன்மைகளை அதிகப்படுத்துவோம் என்கிற இஸ்லாத்தினுடைய ஒவ்வொரு விஷயத்தையுமே தன்னுடைய வாழ்க்கையில் செய்வோம். ஏன்னா அல்லாஹுடைய தூதர் சொன்ன மிகப்பெரிய ஒரு சிறப்புகளில் ஒன்று, நோன்பாளிகளுக்கு ரெண்டு விதமான மகிழ்ச்சி இருக்குது. ஒன்று, நோன்பு துறக்குகிற பொழுது அவர் அடையக்கூடிய மகிழ்ச்சி. காலையிலிருந்து இறைவனுக்காக வேண்டி பசித்திருந்து தாகித்திருந்து நோன்பு நோக்கு துறக்கக்கூடிய அந்த நேரத்தில் அவர் மகிழ்ச்சி அடைவார். இன்னொன்று, மறுமையில் இறைவனை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அப்போ இவ்வளவு பெரிய ஒரு சிறப்பை இறைவன் நோன்பாளிக்கு கொடுக்கிறான். அந்த இறைவனை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு யாருக்கு கிடைக்குதுன்னா, நாம் அதை சரியாக செஞ்சாதான், இறைவன் விரும்புகிற அடிப்படையில் நம்மளுடைய நன்மை இருந்தால்தான், இறைவனுக்கு இணை கற்பிக்காமல் நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்தால்தான். அப்போ இதனால தான் இறைவன் நமக்கு அந்த சிறப்பை கொடுப்பான். அந்த விஷயத்தில் கவனத்தில் கொண்டு நோன்பை சரியாக முழுமைப்படுத்துவோம், அதிகம் அதிகமாக நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய மக்களாக இருப்போம். ஏனைய எல்லா மாதங்களும் மரணம் வருகிற வரைக்கும் நாம் முழுமையாக நன்மைகளை சம்பாதித்து இறைவனை சந்திக்கிற பொழுது ஒரு மன நிறைவோடு இறைவன் சொர்க்கத்தை தர வேண்டும் என்கிற அந்த வாய்ப்போடு நாம் இறைவனை சந்திப்போம் என்கிற ஒரு பிரார்த்தனையோடு இந்த ஜும்மாவினுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.